Hi friends, welcome to Amizhtham Poo. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். நீங்கள் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து தமிழ் சார்ந்து ஒரு புதுமையான பரிசு பொருட்கள் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத அன்பாக்சிங் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறத அன்பாக்சிங் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம என்னென்னங்கிறத விளக்கமாக வந்து பார்க்கலாம். இவங்க எல்லா பொருட்களுக்கும் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அளவுக்கு தள்ளுபடி வந்து வச்சுருக்காங்க. ஸோ தள்ளுபடி போக ஒவ்வொரு பொருளும் எவ்வளோ விலை வருது அப்படிங்கிறதையும் நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதோட டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். எல்லா டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுக்குறேன். நீங்கள் அதுலேயும் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சணல் பை, அதுக்கப்புறம் தமிழ் எண்கள் போட்ட கேலண்டர்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் படம் போட்ட ஸ்டிக்கர்ஸு நம்ம லேப்டாப் அந்த மாதிரி இதுல எல்லாம் வந்து ஒட்டுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இது வந்து பேக் ஆஃப் டூவாக நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். பேக் ஆஃப் டூ ஸ்டிக்கர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தள்ளுபடி போக தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு கிடைக்குது. அடுத்து வந்து திருவள்ளுவர் படம் போட்ட பேட்சஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் எல்லாமே ரொம்ப வந்து நல்லா இருக்குது. இந்த பேட்சஸுமே பார்த்தீங்கன்னா பேக் ஆஃப் டூவாக நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். So pack of two batches பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்து கிடைக்குது நமக்கு. தள்ளுபடி போக தான் எல்லா விலையும் நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சணல் பை, அதாவது jutebag இருக்குங்க இல்லையா, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் திருவள்ளுவரோட படம் போட்டு தமிழ் எழுத்துக்கள்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. ரெண்டுமே வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி தான். ஸோ ஜிப் ஆப்ஷனோட தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயுமே வந்து ஜிப் ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இதோட ஹேண்டிலே பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இதோட பேக்கோட குவாலிட்டியே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து ஜிப்போட இருக்கிறனால நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக நல்லாயிருக்கும் நமக்கு. இதோட விலை தள்ளுபடி போக எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அண்டு உங்களுக்கு யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னாலும் இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தமிழ் காலண்டர். எல்லாமே வந்து தூய தமிழில் தமிழ் எண்களை வச்சு உருவாக்கின ஒரு தமிழ் காலண்டர் தான் நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த கேலண்டரை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் தனியாக ஒரு பதிவே நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த கேலண்டரை பற்றி அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த பதிவை யாராவது பார்க்காம இருக்கீங்க, பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன், செக் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ அதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இந்த கேலண்டரோட விலை தள்ளுபடி போக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருது ஒரு கேலண்டரோட விலை அது. இதில் வந்து எல்லாமே வந்து மாதங்கள்லேருந்து எண்கள்லேருந்து எல்லாமே வந்து தூய தமிழில் வந்து இருக்கும். தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா கீழே பாட்டம்லேயும் வந்து நிறைய தகவல்கள் வந்து போட்டிருப்பாங்க.
ஸோ நீங்கள் உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு உங்கள் பிராண்ட் நேம் போட்டு இந்த தமிழ் கேலண்டரை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற கஸ்டமைசேஷன் ஆப்ஷனும் இவங்கக்கிட்ட வந்து இருக்குது. ஸோ இதே தமிழ் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்கள் பிராண்ட் நேமை டாப்லேயும் அதுக்கப்புறம் பாட்டமோட சென்டர் பார்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பிராண்ட் நேமை வந்து விளம்பரம் பண்ணி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து வாங்கி உங்கள் கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கஸ்டமைசேஷன் ஆப்ஷனும் இப்போ வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்த பொருளையும் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு புதுமையான ஒரு பொருள் இது. கண்டிப்பாக ஒரு ஒருத்தங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறக்கும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பயன்பாட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையாக இது வந்து இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எண்கள் போட்ட கடிகாரம். ரொம்ப புதுமையாக இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கடிகாரம். இதோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சென்டிமீட்டருக்கு வந்து நமக்கு வரும். இதோட விலை பார்த்தீங்கன்னா தள்ளுபடி போக நமக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து வருது. இதோட மெயினான ஒரு விஷயமே வந்து தமிழ் எண்களை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தமிழ் எண்களுக்குள்ளேயே வந்து ஆரஞ்சு கலரில் கலர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நார்மலாக நம்ம கடிகாரத்தில் எப்படி ஒன்று இரண்டுன்னு இருக்கும் இல்லையா நார்மல் நம்பர்ஸ், அந்த நம்பர்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு ஆரஞ்சு கலரில் வச்சு அந்த தமிழ் எண்கள்லேயே அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஒரு புதுமையான ஒரு பொருள் இது. நீங்கள் கிஃப்ட்டுக்காக இருந்தாலும் சரி உங்கள் வீட்டுக்கும் சரி இது ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலை தள்ளுபடி டுவெண்ட்டி ப ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து வருது. ஸோ அடுத்த பொருளையும் நம்ம வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணிடலாம். இது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எண்கள் எழுத்துக்கள் போட்ட தமிழ் கேலண்டர், அதுக்கப்புறம் கடிகாரம் இதெல்லாமே வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நாட்குறிப்பேடு, அதாவது டைரி இருக்குங்க இல்லையா, அதை தான் நம்ம இப்போ வந்து அன்பாக்சிங் வந்து பண்ண போகிறோம். ஸோ இவங்களோட பேக்கேஜிங் பற்றி கண்டிப்பாக வந்து வந்து சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு பொருளையுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக தனித்தனியாக பொருட்கள் எதுவுமே வந்து டேமேஜ் ஆகாத விதத்தில் சேஃபாக நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கேஜிங் பண்ணி நீட்டாக நமக்கு வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த டைரியோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தள்ளுபடி போக முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் வந்து வருது. ஸோ இந்த திருவள்ளுவர் நாட்குறிப்பேடுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எண்கள் எழுத்துக்கள் போட்டு தான் நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவுமே வந்து குவாலிட்டி வைஸும் சரி, இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இப்போ நம்ம ஜான்வரி பிப்ரவரி எப்படி வருதோ அதுக்கான தமிழ் மாதங்கள் என்ன, அதுக்கான தமிழ் எண்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நமக்கு டீட்டெயிலாக பார்த்தா தெரிகிற மாதிரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு பக்கத்துலேயும் மேலே டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் வந்து போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் எண்ணும் இருக்குது, அதுக்கப்புறம் தமிழ் எண்கள் தமிழ் மாதங்களும் வந்து தெளிவாக நமக்கு வந்து போட்டிருக்காங்க. அண்ட் பாட்டமில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக சில தமிழ் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க.
பேப்பரோட குவாலிட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ தமிழ் சார்ந்த இந்த பொருட்களோட அன்பாக்சிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொருட்களை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயிலும் தரேன், வெப்சைட் அட்ரஸும் நான் உங்களுக்கு வந்து தரேன். ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கறக்கும் சரி, உங்கள் வீட்டு பயன்பாட்டுக்கும் சரி, இல்லை கஸ்டமர்ஸ்க்கு உங்கள் பிராண்ட் நேம் போட்டு தமிழ் காலண்டர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஆப்ஷனும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.